பேப்ஸ், அம்மா கொஞ்சம் கஷ்டப்பட்டு சமையல் பண்ற மாதிரி தெரியுது. நீ போய் கொஞ்சம் ஹெல்ப் பண்ண.
ஆ சரிங்க. அத்தை, நீங்கள் தனியாக கஷ்டப்பட வேண்டாம், நான் வேணா உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன். என்னத்தை செய்யணும் சொல்லுங்க.
ஏம்மா, உனக்கு இப்பதான் கல்யாணம் முடிஞ்சு வந்திருக்க, நீ கஷ்டப்பட வேண்டாம்மா, ரெஸ்ட் எடு. அத்தை எல்லாத்தையும் முடிச்சிடுறேன், என்னம்மா?
இல்லத்த, நான் உங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுறேன். நீங்கள் ஏதாவது வேலை கொடுங்க அத்தை.
சரிம்மா, நீ இவ்வளோ ஆசைப்படுறதுனால சொல்கிறேன். அந்த மீனை மட்டும் கொஞ்சம் கழுவிறேன்.
அத்தை, அது எனக்கு தெரியவே தெரியாது அத்தை. சாரி அத்தை, எங்கள் வீட்டில் நான் மீன் கழுவுனதே கிடையாது.
ஓ சரிம்மா, சரி சரி. அப்போ உன் புருஷனுக்கு கொஞ்சம் தோசை ஊற்றி கூட.
ஐயோ அத்தை, எனக்கு தோசையெல்லாம் ரவுண்டாக ஒழுங்கா சுட தெரியாது அத்தை.
என்ன பேப்ஸ், நானும் கேட்டுட்டே இருக்கேன், எல்லாமே தெரியாது தெரியாதுன்னு சொல்ற, உனக்கு என்னடி தெரியும்?
நான் நல்லா மேகி கிண்டுவேங்க, உங்களுக்கு கிண்டி தரட்டுமா?
நான் தான் சொன்னேன்லம்மா, நீ போய் ரெஸ்ட் எடு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே பேப்ஸ், அம்மாவே சொல்லிட்டாங்கல்ல, நீ ரெஸ்ட் எடு.
அப்பாடா, தப்பிச்சாச்சு. அத்தை, நான் எங்க வீட்டுக்கு போயிட்டு வரேன் அத்தை.
ஆ சரிம்மா. புது மருமகிட்ட நம்ம என்ன எதிர்பார்க்கலனாலும் அட்லீஸ்ட் வீட்டையாவது தூப்பான்னு நினச்சோம். அது கூட நம்ம தான் செய்ய வேண்டியிருக்கு. சரி, தெரியலன்றா, போக போக கற்றுக்கிடுவா. மருமக வீடு பக்கத்து தெரு தானே, நம்மளும் ரேஷன் பொருள் வாங்கிட்டு அவ கூட வந்தா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். எப்படியோ சாயந்தரம்குள்ளே வந்துருவாள்ல, அவங்க வீட்டுக்கு ஒரு அட்டண்டன்ஸை போட்டுருவோம்.
வாங்க வாங்க சம்மந்தி, வாங்க வாங்க. எப்படி இருக்கீங்க? உட்காருங்க. நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேம்மா. என் மருமக இங்க ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காளாம்மா?
என்னது ரெஸ்டா? ஏன் மகளா இவ்வளோ நேரம் வீடை தூத்து பெருக்கி அள்ளிட்டு இப்போ மீன் கழுவிக்கிட்டு இருக்கா, அடுத்து குழம்பு வச்சு தாரேன்னு சொல்லியிருக்கா. என்ன நீங்க அவ்வளோ போய் ரெஸ்ட் எடுக்கியான்னு கேட்கீங்க? அத்தை, அது வந்து.